ஒன்று சொல்லிட்டாம்மா, மாமியார் கொடுமை கேள்விப்பட்டுக்கிறேன், ஆ மாமனார் கொடுமை கேள்விப்பட்டிருக்கேன், ஏன் புருஷன் பொண்டாட்டி கொடுமை கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
அம்மா கொடுமை நான் இப்போதாம்மா பா.
பிள்ளையின் மனசு பித்தாச்சு இங்க.
சரி, வெறுப்பாகுது. வெங்காயம் இந்த மிச்சர் சாப்பிடலாம், வெங்காயம்னா அறியலாம். ஐயோ ஐயோ, இந்த வெங்காயத்தை பத்தியா எவ்வளோ போயிட்டு இருக்குதம்மா, கெட்டு போயிட்டு இருக்குதம்மா எல்லாத்தையும். ஆ எத்தனை வெ- வெயில்ல காய வச்சா என்ன பண்றாளோ தெரியல. இந்த வெங்காயம் இவ்வளோ அழுகி போயினுக்குது. என்னதான் குடும்பம் பண்றாளோ என்னதான் செய்யறாளோ தெரியல. இவ்வளோ வெங்காயம் அழுகி போயினுக்குது, என்னதான் பண்ற நீ? எத்துமே வெயில்ல காய வச்சா என்ன? ஆ என்னதான் பண்ற நீ? எவ்வளவு வெகு வெங்காயம் கெட்டு போயிட்டு இருக்குது, வெங்காயம் அழுகி போயிட்டு இருக்குது பாருங்க. கடை ஏறி வாங்கினா வருத்தம் தெரியும் உனக்கு. வீட்டுல உட்காந்துக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியும் வருத்தம்? ஆ ஏதோ நான் வந்து இந்த வெங்காயம் மிச்சர் போட்டு சாப்பிடலான்னு இந்த வெங்காயத்தை வந்து பார்த்தா இவ்வளோ வெங்காயம் கெட்டு போயிட்டு இருக்குது. நியாயமா இது? கமலை கூப்பிடுறாங்கள, ஒன்னொன்னா அழுகி போயிட்டு இருக்குது வெங்காயம் எல்லாம்.
அம்மா என்னை திட்டிக்கினே இருக்குது, வெங்காயம் அழுகினுக்குது, வெங்காயம் அழுகினுக்குதுன்ட்டு. என்ன வா போனை நோண்டி இருக்கிற உக்காந்துக்கின்னு இங்க நான் தினைக்கும் திட்டு வாங்கிக்கிறேன், ஒரு நாள் தவறாத. உனக்கு என்ன போன் வேண்டியது கிடக்குது? வா, உனக்கு வைக்கிறேன், வா, வேலை வா
ஏய் இரு, என்ன நான் என்ன பண்ணேன்?
வா, நீ பண் என்ன பண்றது தானே, வா வா, நீ என்ன பண்றன்னு உன்னை காட்டுறேன், வா.
ஏய் இரு, நான் என்ன பண்ணேன்? இருடி.
புடி கையை புடி, ஃபர்ஸ்ட் புடி கையை புடி.
ஏய் என்னை எங்க கூட்டின்னு போய் நிக்கிற இப்ப நீ? நான் என்ன பண்ணேன் இப்போ?
ம் உன்னை கூட்டின்னு போறேன், சுற்றுலா பயணம் பார்க்குக்கு கூட்டின்னு போறேன்.
ஏய் உர்றி என்ன? ஏய் ஏய் உர்றி. வீட்டில் ஃபோன் ஒன்று இருந்தவொடனே கூட்டின்னு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு, லலிதா என்னடி உனக்கு நான் நடி பண்ணேன்? யார் மேலே இருக்கிற கோவத்தை ஏன்டி என் மேலே காட்டுற?
சும்மா எப்ப பாரு என்ன இந்த மாதிரி தான் பண்ணுது. நானும் எவ்வளவுதான் பொறுத்து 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 போறது, எவ்வளவுதான் நானும் பொறுத்து பொறுத்து போறது. புடி, இது வேற எனக்கு புடி, இந்த புடி புடி. வரேன் இரு, வரேன் இரு, உனக்கு இருக்குது இரு.
என்னது இவ வீட்டில் இருக்கிறவனுக்கு கூட்டின்னு வந்து வெங்காயத்தை இப்படி போட்டு வச்சுட்டு உட்கார வச்சேன். என்ன கொம்பு
என்ன கொம்பு இல்லை, என்ன கொம்பு இல்லை, கொம்பு.
என்னத்துக்கு இது இப்போ?
இது பார், எத்தனை? அஞ்சு பத்து பாஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது நாற்பத்தி மூணு வெங்காயம் எங்குது.
ஆ
போய் கொம்ப.
எதுக்கு
நான் எங்கேயோ உக்காந்து இருக்கிறேன், கொஞ்ச நேரம் கூட என்னை உட்கார விடுறதில்ல.
இப்போ? நான் என்ன பண்ணேன்?
ஒரு மிக்சர் சாப்பிடணும் போல இருந்துச்சான், அதுக்கு சாப்பிட்றப்போ ஒரு வெங்காயம் எடுக்கிறதுக்கு ஆ ஐயோ என்ன இவ்வளோ வெங்காயம் அழுவி போயினுக்குது போயினுக்குது போயினுக்குது
தப்பு கணக்கை போட்டு தவித்தேன்.
என்றாங்க. எங்க போயினுக்குது?
இப்போ நான் என்ன பண்ணேன்?
ஊர் ஊராவா போயினுக்குது வெங்காயம்.
இப்போ நான் என்னத்துக்கு என்ன எதுக்கு கேட்டாந்துக்கிற?
நான் படுற கஷ்டம் நீயும் பண்ணல. இந்த வெயில்ல உக்காந்தின்னு வெங்காயம் எங்கேயோ போகக்கூடாது, வெங்காயம் எங்கேயோ போகக்கூடாது, வெங்காயம் எங்கேயோ போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லுங்கிறேன். அது எங்கன்னா போச்சு இந்த கொம்புலேயே உன்னை பொழந்து தள்ளுவேன். இப்படி வச்சுன்னு உக்காரு, இதுதான் உனக்கு இப்போ பனிஷ்மெண்ட். வச்சுன்னு உக்காரு. நாற்பத்தி ஆறு வெங்காயம் இருக்குது, நாற்பத்தஞ்சு வெங்காயம் இருக்குது.
சரி, அவங்க சொன்னா நீ அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே, என்கிட்ட ஏன் இது பண்ணுகிற?
கரெக்டாக அவங்கள செய்ய முடியலன்னு தானே உன்னை செய்ய சொல்றேன். உக்காரு, உன் தலையத்தை என்னை கட்டிக்கிட்டு நீ இப்படி அவஸ்தைப்பட்டு தான் ஆகணும். பண்ணு.
போயிட்டாங்க, யாருமே காணுமே. குழந்தையும் காணோம், லலிதாவும் காணோம், கமலும் காணோம், எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஆ என்ன இங்க குழந்தை இங்க உட்காந்துக்கிற இங்க உட்காந்துக்கிற என்னத்துக்கு இங்க உட்காந்துக்கிற? வித்துனுக்குறியா? ஏலம் போட்டு வித்துனுக்குறியா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னை வந்து கேட்கறலாமா கேள்வி?
என்னது என்ன பண்ண? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணியாவா?
ஆ
எல்லாம் நீ பண்ண வேணாம், என்ன அங்கேருந்து உட்கார வச்சுனுக்கிற.
டேய், நான் என்னடா பண்ணேன்னா நான் என்ன பண்ண? நீ பண்ண நீ பண்ண.
நீ கேப்பம்மா, இதையும் கேப்ப, நீ
சரி, நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
நீ வெங்காயம் அழுகி போகுதுன்னு சொன்னியா?
ஆமா.
அதுக்கு தான் ஒரு ஒரு வெங்காயமா சொல்லிட்டு எங்கேயும் போக விடாத மாதிரி பண்ணின்னு ஒரு ஒரு வெங்காயம் அழுகு போகாத மாதிரி கொம்பு எடுத்து வந்து கையில் கொடுத்துட்டு என்ன வந்து உட்கார வச்சிட்டேன்.
ம் ம்
கல்யாணம் பண்ணா இப்போ ஏதோ பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கல்யாணம் பண்ணா அம்மா கட்சிங்க நீங்கள் தாம்மா கொடுமை பண்ணுறீங்க. என்ன பண்ண நான்?
நானாடா கொடுமை பண்றேன்?
ஆமாம்மா.
அது கேட்டதுக்காடா எத்தனை வந்து உன்னை உட்கார வச்சுட்டு காவலு காக்க வச்சுட்டுக்கிறா?
அம்மா அதெல்லாம் வந்து மா அம்மா
ஆ அவ்வளோ தெளிவானவளாடா உன் மாதிரி உன் பொண்டாட்டி.
அம்மா நான் ஒன்று சொல்லிட்டேம்மா.
ஆ
மாமியார் கொடுமை கேள்விப்பட்டுக்கிறேன், ஆ மாமனார் கொடுமை கேள்விப்பட்டிருக்கேன், ஏன் புருஷன் பொண்டாட்டி கொடுமை கூட கேள்விப்பட்டிருக்கேன். அம்மா கொடுமை நான் இப்போதாம்மா
பிள்ளையின் மனசு பித்தாச்சு, இங்க பெத்தவ மனசு
பார்க்குறேன்.
நான் உன்னை என்னடா பண்ணேன்?
கல்லாச்சு.
நீ வந்து அவளை வந்து மாமியார் கொடுமைன்ட்டு ஏதோ ஒன்று பண்ற. ஆனால் அவ என்ன யாருக்குண்ணா தெரியும் அவ என்ன கொடுமை பண்றாள்?
நான் கொடுமை பண்றேன். வெங்காயம் அழுகி போயினுக்குதுன்னு சொன்னதுக்காடா இந்த மாதிரி கொண்டாட்டிய.
இது கூட எங்கன்னா ஒட்டு கேட்டுன்னு என்ன எதனா பண்ண போறாம்மா. ம் ம்.
சேத்தான் சேத்தான், நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கட்டும்.